Hey guys, so இங்கே என்ன பஞ்சாயத்து ஆயிடுச்சு அப்படின்னா, லைட்டாக இப்போ திறந்து கட்டுறாருங்க. அதாவது முட்டைங்க எல்லாம் ரொம்ப ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி ஆக்சுவலாக டே டூ. ஆனால் என்ன ஆகுதுன்னா பூரா எறும்பு ஏற ஆரம்பிக்குது. எனக்கு அவர் ஒரு பதினெட்டு நாள் கழித்து தான் எறும்பு ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் பார்த்தா இன்றைக்கி நிறைய ஃபுல்லாக எறும்பு ஏறுது. அங்கே தெரியுதான்னு சரியாக தெரியல, கேமராவில் தெரிய மாட்டேங்குது. பட் ஆனால் நிறைய எறும்பு ஏறிட்டுருக்கு, கிட்டத்தட்ட கொச்ச கொச்சன்னு இருக்குது. ஸோ அதுக்கு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கொஞ்சம் இந்த எறும்பு சாபீஸு அதெல்லாம் கொஞ்சம் டெர்மாக்கோல் இதெல்லாம் கொஞ்சம் ஹைட் பண்ணி வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த டெர்மாக்கோலை வச்சு கொஞ்சம் ஹைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே இன்குபேட்டரை வைக்கலான் இருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் அதை சுற்றி எறும்பு பொடி போட்டுடலான் இருக்கேன். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி. வாங்க போய் பார்ப்போம். ஸோ இதுக்காக ஒரு டெர்மாக்கோல் எடுத்துப்போம். அதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது சரியாக இது பண்ண முடியல அப்படின்றதுனால ஒரே ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அளவு டெர்மாக்கோல் இதுதான் எப்பவும் இங்கே பயன்படுத்துகிறதோ இந்த அஞ்சு ரூபா கத்தி தான் நமக்கு எப்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த அளவு டெர்மாக்கோலை கரெக்டாக ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கூட கொஞ்சம் கேமரா பின்னாடி தள்ளி வைக்கலாம் மட்டும். No, that will be fine. Okay, so இந்த அளவு டெர்மாக்கோலை வச்சு ஒரு ஃபோர் பீசஸாக வெட்டிக்கலாம். ஆல்ரெடி ரெண்டு கட் பண்ணிட்டேன். ஸோ வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக மட்டும் ஒரு டூ பீசஸ் அகெயின் வீடியோவில் கட் பண்ணிக்கிறேன். அளவு டெர்மாக்கோல் வச்சு கட் பண்ணாலும் ஓரளவுக்கு இது நல்லாவே வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு தொலைவாத நாளே இல்லை தெரியுமா, சின்ன வயசில். அது ஒரு அழகிய நிலா காலங்கள். ரைட்டு ரைட்டு ஸோ நாலு சைடுக்கும் நாலு இது கட் பண்ணியாச்சு ஆக்சுவலாக. அதனால் கட் பண்ணிவிட்டு இதை ஒட்ட ஒட்ட வேணாம், ஒட்டாமல் அடியில் மட்டும் சும்மா ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதை சுற்றி சாப்பீஸ் போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டுட்டு உள்ளே இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல நிஜமாக. அந்த பவுட்ரு தான் வாங்கிட்டு வந்து போடலான் இருக்கேன். ஸோ லைட்டாக போட்டுட்டு நாளைக்கு இது எப்படி இருக்குது, அதாவது எறும்பு உள்ளே மேய்ஞ்சிட்டு இருக்கிறது கட்டுப்பாடாக கட்டுப்படுத்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோ போடுறேன். பட் ஆனால் இன்றைக்கி இதை வந்து செட் பண்ணிவிடுவோம்.
உள்ளே கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக சொருவ வேண்டியதாக இருக்குது. பட் ஆட்டம் காட்டுது. ரைட், ஸோ கொஞ்சம் ஹைட் பண்ணியாச்சு தான். ஆனால் இது கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. இந்த இந்த கார்னரில் இருக்கிறது இன்னொன்று கூட வச்சுக்கலாமோ? சரி வேணாம், எதுக்கு இத்தனை, கொஞ்சம் தள்ளியே கூட வச்சுக்கலாம். வெயிட் இல்லைல்ல. ஸோ அதோ இங்கே கூட ஒரு எறும்பு ராஜா ஓடிக்கிட்டு இருக்கார். இருங்கடா உங்களுக்கு வைக்கிறேன் ஆப்பு. ரைட்டு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, சாப்பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐ குஜால். ஸோ இந்த சாப்பீஸை எடுத்து சுற்றியும் போட்டு விட்டுடலாம். எறும்பு எந்த அளவுக்கு கட்டுப்படுது அப்படிங்கிறத உங்களுக்கு நாளைக்கு வீடியோவாக போடுறேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வேலையை முடிச்சிடலாம். இதை கையில் தொடலாமா என்னன்னு தெரில கைஸ். நல்லா wrap பண்ணி கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக. சரி ரைட்டு, நம்ம இது இன்குபேட்டரை சுற்றியும் ட்ரா பண்ணிடுவோம். இது ஒர்க் ஆகுதா இல்லையாங்கிறத இங்கே ஒரு எறும்பு ராஜா வராரு, அதை சுற்றி போட்டு பார்ப்போம். ஆனால் வாரப்பா, என்ன தாண்டி வந்துடுச்சு. என்ன ப்ரோ, நல்லா வேலை வரல. அப்போ இதை நல்லா திக்காக போடணும் மாட்டிருக்கு, இல்லைன்னா இந்த மாதிரி எறும்புங்க வந்துட மாட்டிருக்கே. So sad. என்ன ப்ரோ இதெல்லாம்? போ நல்லா இருப்போ, எங்கிட்டாவது போய் நல்லா இரு, இங்கே வராது. சரி ரைட்டு, இதை நம்ம சுற்றியும் இது போட்டுருவோம். கவர் வேறு ஓப்பன் பண்ணணுமா? வெளியில் வேறு பொக்லிங் ஓடிட்டுருக்கு, போனால் ஜாலியாக இருக்கும். ஒர்க்கு வேறு ஆனால் ஆயிரத்தெட்டு கிடக்கு. ஏன் இந்த இடத்துல பெண்டு பண்ணி பெண்ட் பண்ணி போட்டிருக்கேன்னா டிசைன்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல இந்த லைட் லைட்டாக இருக்குல்ல, இந்த கேப்பில் போயிடுதுங்க. நான் நல்லா அழுத்தி போட்டுக்கிறேன்.
சரி ரைட்டு, அந்த நாலு மூலையும் காட்டுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ அதனால் நான் நாலு பக்கமும் போட்டுட்டு மட்டும் விட்டுறேன். தெர்மாக்கோலை கட் பண்ண தெர்மாக்கோலை கட் பண்ணதுனால இந்த மாதிரி நிறையா இதாகிடுச்சு, டர்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான் இருக்குது. இதோட எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது இந்த செட்டப் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இவ்வளோ தான். So thanks for வாட்சிங் this video guys. Have a nice day.